சிவாஜியை சமாளிக்க முடியாமல் தவித்த படக்குழு சாமியாய் வந்த ஒரு பிரபல நடிகர். அந்த நடிகர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சினிமாவிலே நடிப்பு அரக்கன், நடிப்பிற்கே பல்கலைக்கழகமாக வாழ்ந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சினிமா மத்தியில் சிவாஜியை ஒரு கடவுளாகவே இன்று வரைக்கும் பார்த்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இளம் தலைமுறைகள் பல பேர் இன்னும் சிவாஜியின் அந்த படத்தை பார்த்து சினிமாவிற்குள்ளே வந்தேன் என்று சொல்வது ஒன்று நம்ம காதுகளிலே கேட்டிருப்போம். அளவுக்கு இளைஞர்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை விட்டு சென்றிருக்கிறார் சிவாஜி கணேசன். இந்த நிலையில் தேவர் மகன் படப்பிடிப்பில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பிரபல காமெடி நடிகர் சிக்ஸார் மனோகர் ஒரு பேட்டியிலே தெரிவித்திருக்கிறார். அதாவது அந்த படத்தின் போது சிவாஜிக்கு ஃபேஸ்மேக்கர் கருவி என்பது பொருத்தப்பட்டிருந்ததாம். ஆனால் அவரை கவனமாக பாதுகாக்க சிவாஜிக்கு உதவியாக உதவியாளரை படக்குழு அனுப்பியிருக்கிறது. அதோடு ஒரு சில பேரை உதவியாக சிவாஜி வைக்கவும் செய்திருக்கிறார்கள். ஆனால் சிவாஜிக்கு அது சரியாக படவில்லையாம். ஆனால் படக்குழுவே என்ன இது, யாருமே சிவாஜிக்கு செட் ஆக மாட்டாங்க என கடைசியாக சிக்ஸர் மனோகரை சிவாஜிக்கு உதவியாளராக அனுப்பியிருக்கிறார்கள். சிவாஜிக்கு சிக்ஸர் மனோகரை மிகவும் பிடித்து விட்டதாம். சிவாஜி சொல்றதை அப்படியே செய்யக்கூடிய உதவியாளராக இருந்ததால் சிவாஜியை மிகவும் கவர்ந்து இழுத்து விட்டார் அப்படின்னே கூட சொல்லலாம். மேலும் சிக்ஸர் மனோகரின் உண்மையான பெயர் பழனியாம். அதனால் சிவாஜி பழனியப்பா என்றுதான் அழைப்பாராம். ஒரு சமயம் அந்த படப்பிடிப்பின் பட சமயத்திலே சிவாஜிக்கு குடைபிடித்துக் கொண்டிருந்தாராம் சிக்ஸர் மனோகர். அவருக்கு சிகரெட் பிடிக்கும் பழக்கம் இருந்திருக்கிறது. ஆனால் சிவாஜியின் உடல்நிலை கருதி சில நாட்கள் அந்த பழக்கத்தையும் செய்யவில்லையாம். ஆனால் அப்போது சிவாஜி எல்லாவித பணிகளும் செய்துவிட்டு சிவாஜியிடம் இதோ வந்துவிடுவேன் என்று கூறிவிட்டு மறைமுகமாக சிகரெட் பிடிக்க சென்றிருக்கிறார். போன சில நிமிடங்களில் பழனியப்பா பழனியப்பா என கூப்பிட ஆரம்பித்ததும் இது கமலின் காதில் விழ ஓடி வந்து பார்த்திருக்கிறார். அங்கு மறைமுகமாக சிக்ஸர் மனோகர் சிகரெட் பிடிப்பதை பார்த்து கமல் அவரை போய் சந்திக்கிறார். மனோகரும் மன்னிப்பு கேட்டுவிட்டு சிவாஜியிடம் உங்களிடம் சொல்லிவிட்டுத்தானே போனேன் என்று சொல்ல, அதற்கு சிவாஜி அப்படியாடா மறந்துட்டேன் என குழந்தைத்தனமாக கூறினாராம். இதை அப்படியே ஒரு சிக்ஸர் மனோகர் ஒரு பேட்டியிலே கூறியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் நமது தேவர் மகன் திரைப்படம் என்பது சிவாஜி கணேசன் மூலமாக சிவாஜி நடிப்பிலே உருவானது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ இருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.